தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஒரு ரெண்டு இந்த க களம் ரெண்டு களம் இருக்குது. ஒன்று வந்து இந்த திராவிடம் திராவிட மாடல்னு சொல்லிட்டு இந்த இந்த திராவிடத்தை பற்றின விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயமா இருக்கட்டும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா பிஜேபினாலே ஒரு ஸ்டாண்ட் இந்த ஸ்டாண்ட் தான் எடுப்பாங்கன்ற விஷயத்த இவங்க விடாமல் இங்கே வந்து ஐம்பது ஆண்டு காலமாக மக்கள் மனசில் சொல்லியிருக்காங்க. அதற்கேற்க அதற்கேற்ப போல இது வரைக்கும் பிஜேபியும் சில தவறுகளை செஞ்சுருக்கிறாங்க. அதை நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. சில சில மதவாத பேச்சுக்கள் மதவாத செயல்களை செய்யாமல் தவிர்த்திருந்திருக்கலாம். இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட கேப்பில் பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் வந்து இல்லை திமுக இவ்வளோ நாள் நம்பிட்டோம், இது வந்து சரியான பாதைக்கு போகிற மாதிரி தெரில அப்படின்னு அதுலேருந்து உடஞ்ச சீட்டு தான் அண்ணாமலைக்கு போனது. நீங்கள் பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக அவங்களுடைய பர்சன்டேஜை அப்படியே தக்க வச்சுக்கிட்டாங்க. நாம் தமிழர் பர்சன்டேஜ் கூடியிருக்கு கூடியிருக்கு அவங்க வந்து மாநில அந்தஸ்தை பெற்றிருக்காங்க.
கூடி பெற்றிருக்காங்க.
ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ திமுகவுக்கு மட்டும்தான் அந்த ஓட் பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. பொழுது திமுக மேலே எவ்வளோ அதிருப்தி இருக்குன்றதையும் நம்ம பார்க்கணும். நீங்கள் வந்து நாங்கள் நாற்பது நம்ம தான் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா இது ஏதோ திராவிட மாடல் கிடைச்ச வெற்றின்னு பார்க்கவே கூடாது. இது முழுக்க முழுக்க ராகுலா மோடியா இந்த ஸ்ட்ராட்டஜியில் யூஸ்வலாக சவுத் சைடில் இருக்கக்கூடிய அந்த ஒரு லேக் இருக்குல்ல இன்னமும், அந்த லேகுக்காக கிடைச்ச ஒரு வெற்றி தான் இந்த திமுகவுக்கு கிடைச்ச வெற்றியை தவிர இது வந்து ராகுல் காந்திக்கு கிடைத்த வெற்றியை தவிர ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைச்ச வெற்றி கிடையாது. அதனால் நமக்கு மறுபடியும் மமதையில் அப்படியே ஆடிக்கிட்டு நம்ம பயங்கரமாக ஜாலியாக இருக்கலாம்னு நினச்சாங்கனாக்கா அது வந்து மறுபடியும் பேரிடி. ஏன்னா கிட்டத்தட்ட அறுதி பெரும்பான்மையை தாண்டி நானூறு சீட்டு வருவோம்னு சொன்ன பிஜேபிக்கு நிலைமையே என்னன்னு பார்த்துக்கோங்க. அப்போ தமிழ்நாட்டில் எவ்வளோ மோசமான ஒரு ஆட்சி செஞ்சுருக்கிறீங்க, எவ்வளோ பின்னடைவு ஏற்படுத்திருக்கீங்க எல்லா விஷயத்துலையும்ன்றதை கூர்ந்து கவனிக்கிறாங்க. இந்த நொடி வரைக்கும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இருக்கு இல்லையா, அந்த லோக்கல் பஸ்ஸு போய் நிற்கிற இடத்துல ஒரு கடை கிடையாது. பஸ்ஸை விட்டு இறங்குறீங்க, கிட்டத்தட்ட இங்கேருந்து ட்ராவல் பண்ணி கிளாம்பாக்கம் போக ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் ஆகுது. நீங்கள் கோயம்பேடுலேருந்து எடுத்துக்கிட்டா கூட. அப்போ அவ்வளோ ரெண்டரை மணி நேரம் கழித்து அவங்க போய் இறங்குறாங்கன்னா முதல்ல தண்ணி தான் தேவைப்படும். அங்கே போய் நின்று இறங்கின உடனே பார்த்தீங்கன்னா ஒரு கடை கூட கிடையாது. இது வரை இந்த அதான் சொன்னேன், இது ராகுலுக்கு கிடைச்ச வெற்றி, திமுக கிடைச்ச வெற்றி இல்லை. நான் எதை சொல்ல வரேன்னா, இப்போ மோடி அவர்களுக்கு ஏற்பட்ட செட்பேக்கே பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா இவ்வளவு பெரிய என்ன சொல்கிறது ஆலமரம் போல் அவர்களுக்கு எவ்வளோ யார் சப்போர்ட்ன்றதுலாம் தெரியும். அதானி அம்பானிலாம் இருக்கும் பொழுது இவ்வளோ ஒரு செட்பேக், அதுவும் நீங்கள் ராமர் கோயில் கட்டி அந்த இடத்துல ஒரு செட்பேக்கு, மோ அது மோடிக்கு அடுத்து வந்து யோகின்னு சொன்னாங்க, அவருக்கு ஒரு செட்பேக்னும் பொழுது ஸ்டாலினுக்குலாம் அப்போ எந்த நிலைமை ஏற்படும்ன்றதை அவங்க பரிசு அவங்க வந்து உணரணும் முதல்ல. இதை உணராமல் நாங்கள் நாற்பது நாற்பது ஜெயிச்சிட்டோம், நாங்கள் வந்து பயங்கரமாக பண்ணிடுவோம்னா இந்த இது வரைக்கும் போன அஞ்சு வருஷமாக திமுக எம்பிகள் என்ன செஞ்சாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நாடாளுமன்றத்தில் என்ன செஞ்சீங்க?
வெளிநடப்பு பண்ணாங்க.
அன்ஃபிட்னு பேசுனீங்க, உட்கார்ற உதவாங்க போகிறீங்க தயாநிதி மாறன் பேசுனீங்க, என்ன சொல்கிறான் அப்படின்னு ஆ ராசா கேட்டீங்க. இதை தாண்டி தமிழ்நாட்டு மக்களுக்காக எக்ஸ்ட்ரா ஒன்று ராசா என்ன செஞ்சார்? ஒரு பேப்பரை கையில் எடுத்துட்டு sir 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 one one minute sir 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 one minute please sir, இவ்வளோதானே பேசினாரு. இதை தாண்டி என்ன பேசினாங்கன்னு ஒன்று இருக்குல்ல. அப்போது இந்த முறையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திமுகனால தமிழ்நாட்டுக்கு ஒரு நன்மையும் நடக்குமானா நடக்காது. இந்த முறை தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழ்நாட்டு நலன் சார்ந்தும் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பது யாராக இருக்கும்னா காங்கிரஸாக தான் இருக்கும். பத்து எம்பி இருக்கிறாங்க, பத்ததுக்கு ஒட்டு மொத்தமாக நூறு பேர் இருக்கிறோம். அதுக்கப்புறம் தான் கூட்டணி. அப்போது நூறு நூறு எம்பி சேர்ந்துருக்காங்க, ப்ளஸ் இரநூத்தி முப்பது பேருக்கு மேலே இருக்கணும் பொழுது மோடி அவர்கள் இதற்கு மேலே தன்னிச்சையாக எந்த ஒரு ஒரு பில்லை வந்து பாஸ் பண்ணலாம், ஒரு புதுசாக ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வரலாம், இந்த மாதிரி பண்ணலாம்னா அதுக்கு ஒரு கடும் நெருக்கடி இருக்கும். ஸோ அந்த அரசியலை வந்து மோடி சந்திப்பார். தமிழ்நாட்டில் ஸ்டாலினோட ஓட்டு சதவீதம் குறைஞ்சிக்கிட்டே போயிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்கள் வந்து சரியாக கையாள உங்களுக்கு இது வரைக்கும் திராணி கிடையாது. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாலினோட மோசமான ஆட்சினால தான் பத்து கிராமங்களை எலெக்ஷனை புறக்கணிச்சாங்க. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அது அது அந்த விஷயத்தை நீங்கள் நல்லா கவனித்து பார்க்கணும். நான் இப்போ சட்டமன்றத்தில் தெரியும் அது. இது நாடாளுமன்ற எலெக்ஷனால நீங்கள் தப்பிச்சுக்கிட்டீங்க, இன்றைக்கி வந்து உங்களுக்கு உங்களுடைய அடி உங்களுக்கு பெருசாக தெரியல. ஆனால் சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தும். அப்போ வந்து உங்களுக்கு தெரியும் அன்னைக்கு நிலைமைக்கு எந்த அளவுக்கு போகும்னு. அப்போ இதில் இன்னொரு விஷயமும் நம்ம பேசணும். அதிமுகவுடைய கோட்டை அப்படின்னு சொல்லப்பட்டது கோயம்புத்தூர், அந்த கொங்கு பெல்ட்டு. அந்த அதிமுகவுடைய கோட்டையை வந்து நீங்கள் உண்மையாலுமே உடைச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அண்ணாமலை தான் உடைச்சிருக்காரு. அது நம்ம இல்லைன்னு மறுக்கவே முடியாது. அண்ணாமலை ஒரு விஷயம் செய்ய செஞ்ச ஒரு தவறு என்னன்னாக்கா, ஜெயலலிதா வந்து இந்துத்துவா தலைவர், அந்த இடத்த நான் ரீப்ளேஸ் பண்ணிட்டேன்னு சொன்னது பெரிய தப்பு. இப்போ அண்ணாமலை அதை உணர்ந்திருப்பார். ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் பேசினாலும் அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே தானே அரசியல் பண்ணி ஆகணும், டெல்லியில் போய் அரசியல் பண்ணுவீங்கன்றதுனால தான் இந்த பேச்சா? எப்படி நான் மாநில தலைவர் கிடையாது, இப்போ கிடையாது இல்லையா? நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஏதோ மத்திய அமைச்சர் பொறுப்பு கொடுக்க போகிறதா சொல்கிறாங்க. ஒருவேளை வந்துட்டா இங்கே இங்கே தலைவர் அவர் கிடையாது அப்படின்றதுனால, அப்படி இல்லைனாக்கா இங்கே தான் நீங்கள் மறுபடியும் தொடர போறீங்கன்னும் பொழுது அந்த பேச்சை தவிர்த்துருக்கணும். அப்போ உங்களை நம்பி வரக்கூடிய இளைஞர்கள் அல்லது குறிப்பாக சிறுபான்மை நபர்களாக இருக்கட்டும், தலித்துகளாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு செட்பேக் ஏற்படுதுல்ல, அப்போ அந்த விஷயத்தை நீங்கள் தவிர்த்துக்கணும். ஆனால் அதை தாண்டி அண்ணாமலை பெற்ற வாக்கு கோயம்புத்தூரில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஏடிஎம்கேட பெல்ட்டை வந்து சுத்தமாக வந்து காலி பண்ணிட்டு ரெண்டாவது இடத்துக்கு வந்ததுன்றது ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பு. ஸோ ஆனால் இங்கேயும் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு சந்தேகம் மட்டும் எழுந்துக்கிட்டே இருக்குது இது வரைக்கும். நீங்கள் அண்ணாமலையும் சிங்கை ராமச்சந்திரனும் மாறி மாறி போட்டி போட்டுக்கொண்டு களத்தில் இறங்கி பிரச்சாரம் பண்ணதாக இருக்கட்டும், ரோ மக்களை போய் சந்திச்சதாக இருக்கட்டும், அந்த ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினதாக இருக்கட்டும், இவர் அதிமுகவுக்காகவும் இவர் பிஜேபிக்காகவும் பேசினதாக இருக்கட்டும், இந்த டிஎம்கே கேண்டிடேட் இருக்கார்ல கணபதி ராஜ்குமார் என்ன பண்ணாருன்னு எனக்கு ஒன்று இது வரைக்குமே புரியல. மக்கள் கேட்குற கேள்வியை ஒன்று ஊருக்குள்ளேயும் பார்க்கல. எலெக்ஷன் பிரச்சாரத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, என்ன பேசுனீங்க, ஒன்றுமே இல்லை. அவர் ஒன்றுமே செய்யாமல் அந்த திமுகன்ற லேபிளை வச்சுக்கிட்டு சடனாக உள்ளே வந்துட்டார். இப்போ இதுதான் ஒரு கேள்வியாக இருக்குது. அப்போது இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் செஞ்சுக்கிட்டே போகிறீங்க. சரி, ரொம்ப சிம்பிளாக கேட்போம். இனி நாடாளுமன்றத்தில் திமுக என்ன செய்யும்? கேண்டீனில் நல்ல சாப்பாடு வாங்கி சாப்பிட போய், கரெக்டுங்களா? அங்கே மலிவு விலையில் எல்லாமே நான்வெஜ் தான் கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து அங்கே தனியாக உங்களுக்கு ரூம்ஸ் அவைலபிள் இருக்கும், நல்லா இருக்கலாம், போகலாம் வரலாம். ஆனால் தமிழ்நாட்டு நலம் சார்ந்து இதுக்கு மேலே உருப்படி ஏதாவது ஒன்று செய்யணும்னாக்கா அதற்கு காங்கிரஸ் முன்னெடுப்பு எடுத்தாலே தவிர திமுகவால் எடுக்கிறதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா வெள்ளை கொடியை தூக்கிட்டு ஓடினால்தான் ஸ்டாலின், கரெக்டுங்களா? காலையில் போகிறாரு உதயநிதி கிளம்பி மத்தியானமே அப்பாயின்மெண்ட் அங்கே கிடச்சி வந்து மோடி அவர்களை சந்திக்கிறாருன்னும் பொழுது உங்களுடைய எந்த அளவுக்கு நீங்கள் அந்த மாதிரி போயிருக்கீங்க. இந்த பக்கம் பாருங்கள், எலெக்ஷன் பயங்கரமாக போயிட்டு இருக்கும்போது புதுக்கோட்டைக்கு அமித்ஷா வரானா ரோடு போட்டு கொடுத்தீங்க பல பலன்னு. அப்போது உங்களால் வந்து ஸ்டெப்பனாக எதிர்க்கிறேன்னு சொல்கிறது உங்களால் முடியாது. அப்போ நாளைக்கு நீங்களும் வந்து பெருசாக அங்கே எதிர்ப்பீங்களானாக்கா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு கிடையாது. குறிப்பாக ஜாஃபர் சாதிக்கு வரலாம், இன்னும் மிச்சம் இருக்கிறது, மறுபடியும் மோடி வந்திருக்காருன்னும் பொழுது அப்போ தமிழ்நாடு நலம் சார்ந்து திமுக ஏதாவது பெருசாக செய்யுமானா எனக்கு தெரிஞ்ச நம்பிக்கை கிடையாது. ஆனால் திருமாவளவனும் காங்கிரஸ் இது போன்ற நபர்கள் குரல் கொடுத்து ஒட்டுமொத்தமாக அங்கே நூறு நூறு காங்கிரஸ் தனிப்பட்ட பெரும்பான்மை இருக்குது, அவர்கள் குரல் கொடுத்து இந்த கூட்டணியோடு சேர்ந்து அடுத்து நமக்கு தேவையான விஷயத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வழிவகையை காங்கிரஸ் தான் செய்யும். இன்னும் சொல்லப்போனால் அண்ணன் செல்வ பெருந்தகை நேரடியாக சொல்லியிருக்கார் இல்லையா, இனி காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும் தமிழ்நாட்டில் நீ சீட்டு கொடு நான் சீட்டு கொடுன்னு உங்கள்கிட்ட பிச்சை எடுக்கிற வேலையை நாங்கள் நிப்பாட்டிக்க போறோம் பொழுது அது ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய ஒரு நெருடலாம் ஆச்சு, அவருக்கு வந்து ஒரு கோபம்லாம் வந்துச்சுன்னு சொன்னாங்க. இந்த இந்த விஷயம் அவர் பேசினது, செல்வ பெருந்தகை பேசினது கோபத்தை ஏற்படுத்தியது. ஏன் கோபம் வரணும்? தமிழ்நாட்டில் ஓராயிரம் குடும்பம் இருக்குது, என் குடும்பத்துக்கு நான் தான் அப்பேன் நான் தான் தலைவன் சொன்னால் உனக்கு ஏன் கோபம் வருது? இயல்பாக பேசினா உங்களுக்கு எங்கே வருது? அப்போ நீங்கள் எங்களை அடிமைப்படுத்த பார்க்குறீங்கன்றது வெட்ட வெளிச்சமாக தெரியுதுல்ல. அப்போ இந்த முன்னெடுப்பை விட்டுட்டு இனி தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து ஸ்டாலினை வச்சு தான் எல்லாமேன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, இனி உங்களுக்கு இந்திய அளவில் தமிழ்நாட்டுக்கு நலம் ஏதாவது செய்யணும்னாக்கா அது நீ இனிமேட்டு ராகுலை வச்சு தான் நடக்குமே தவிர இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்களை வச்சு தான் நடக்குமே தவிர ஸ்டாலினை வச்சோ இங்கே டிஆர் பாலு வச்சோ ஒன்றுமே நடக்க போகிறதே கிடையாது.